வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிய தூங்கிட்டு இருக்கான், இன்னும் எந்திரிக்கல.
ம்.
கத்துதுடா பூனை.
தொண்ட மூடு
துண்டு மூணுமா?
மூடு தண்ட.
ம், இந்த துண்டு. அவனுக்கு இந்த ஃபோனில் விளாட்றது பெருசாக நேற்று வைக்கிறேன். ஒன்று எடுத்து எல்லாம் இந்தா சூரிய ஏறா துண்டை ஏறா.
ஐயோ.
எங்கே காணோம்? எல்லா அதாவது தேவையில்லாத பொருள் எல்லாத்தையும் வீட்டில் வச்சுப்பாங்க.
ஐ நோட்டு நோட்டு கம் மக
இருக்கிற குப்பை கிப்பை. இது எதுக்கு வச்சுருக்கேன்? இது எதுக்கு வச்சுருக்கேன்? தேவையில்லாத பொருள்.
கைவில்லை
இந்த மேலே பார்த்தீங்கன்னா மேல்மூடி பச்சை மூடி என்னென்னமோ எல்லாமே தேவையில்லாத நிறைய இருக்கும். ஒரு நாள் க்ளீன் பண்ணோம். சூரிய பர்த்டேக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம், ஓகேவா? இதை நான் அடிக்க தோசை வச்சுருப்பான். விடு விடு, அதை விடு, அதை விடு, அதை விடு. சரி சூரிய
மாப்பு வை நான்
வேணாம், இது வளவலன்னு இருக்குல்ல, இது வேணாம். மூணு மேலே நைட்டு டம்முன்னு ஊந்துரும்.
தண்டம்
உன்னை ஊந்துச்சுன்னா உன்னை தான் கஷ்டம். சாய்ராமா முது வலிக்கிறா சாய்ராம்.
நான் மாப்பு வை தண்டம்.
ஓகே, கோல்டு ஓரளவு போயிடுச்சு, இருமல் ஓரளவு, இருமல் சண்டை ஓரளவு பரவாயில்ல, நைன்ட்டி பர்சன்ட்டு இருந்தாலும் முதுகு தான் கொஞ்சம் வலிச்சுன்னு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இங்கே விற்கிற அப்புறம் எடுத்துக்கோ. கடன்னு குளிப்பாட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கேன், வெளியே போயிட்டு வரணும். இன்னும் சொல்ல வந்தேன்.
அப்பா ஃபம்பு
என்னது?
ஜாலி நான் ஜாலி அண்ணா
சரி பேசுங்க. வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொன்ன திருப்பி உட்கார். யூரின் பேக் எடுத்து, யூரின் பேக் கீழே வை. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓடை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும் வைத்தார், பொன்னான உலகென்று பெயரும் வைத்தார்.
கொச்சாட்ரை சூப்பா
இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். ஏய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. சரி சரி, வணக்கம் சொல்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க அவங்க எல்லாருமே. ஆடி அசைஞ்சி மருமக மாப்பிள்ளை மாதிரி வருவார்.
கம் கம்
வணக்கம், நான் வணக்கம் சொல்லிட்டேன்.
மாப்பிள்ளை
உன்னாலதா உன்னாலதா உன் அப்புறம் எப்படிங்க இருக்கீங்க? அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? முடியல, வய வர வர வயசாகுது இல்லை சூர்யா, முடியல. டக்கு டக்குன்னு இருந்துச்சு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கோச்சிக்காதீங்க. என்ன வயசாகுது உனக்கு? நான் போயிடுறேன். இங்கே பாடுறா, அங்கே பாடுறா, அங்கே பாடுறா, அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. கோவம் மட்டும் ஒரு மூக்கு மேலே. அவன் மூக்கு, அவன் மூஞ்சி பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் பாருங்களேன், இப்படி முறைக்கிறான் பாருங்க.
வணக்கம்.
ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு
ம்
நீக்கு நாளைக்கு நீக்கு டீ காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு
இந்த சப்போர்ட்.
பாயசம் லட்டு தோசை அப்பளம் அந்தாச்சி பழம் அன்னாச்சி பழம் தோசை அப்ப அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கொய்யாப்பழம் ஆப்பிள் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் கொய்யாப்பழம் அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம்
அம்மாடி அம்மா.
கொய்யாப்பழம் அன்ன அன்னாச்சி பழம்.
சூரிய, ஒரு யூரின் பேக் நான் கீழே விற்கிறேன். கீழே இப்போ சப்போஸ் அது ஓட்டை ஆச்சுன்னா மாற்றிடலாம்னா டக்குன்னு மேலே முன்னாடி எடுக்க முடியுமா? விக்கெட்டா கீழே விக்கெட்டா? எப்போ கீழே ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கன்னா. நான் பொறுமையாக தான் நான் சொல்கிறேன், அதையும் முறைக்கிறேன். விக்கெட்டா வேணாமா? மேலே விட்டா கீழே விக்கெட்.
மனுஷ பயம் இல்லை, மனுஷ பயம் இல்லை,
எனக்கு என்ன தெரியுங்களா, இந்த மேலே யூரின் பேக் இருக்குது. சப்போஸ் ஓட்டை ஆயிடுச்சு, சில சமயம் அது லீக் ஆகும். லீக் ஆச்சுன்னா மாற்றிக்கிட்டானா அப்படி முறைக்கிறான்.
மனுஷ பயம் இல்லை, சுத்தம் இல்லை.
ஏன்னா உனக்கு பயம்.
சுத்தம் இல்லை, சுத்தம்.
எனக்கு சுத்தம் பயம் இல்லையா? சரி இவனு
அப்பா பயம் மேய்க்கு எனக்கு சுத்தம் இல்லை,
இப்போல்லாம் நான் எது பேசினாலும் எனக்கு கோவம் வருதுங்க. நான் தான் என் வேலைக்காரன், ஆனால் எது சொன்னாலும் கோவம் வந்துடுது. எல்லா வேலையும் செய்கிறேன். ஏ பாபு இங்கே வாடா குளிப்பாட்டு, ஏ பாபு இங்கே வாடா அதை பண்ணு, ஏ பாபு லுங்கிடு, ஏ பாபு துவச்சி போடு, ஏ பாபு வாழைப்பழம் வேணும், ஏ பாபு இட்லி வேணும், ஏ பாபு இது வாங்கணும் மாத்திரை வேணும், ஏ பாபு பேட்டரி வேணும், எல்லாத்துக்கும் நான் தேவைப்படுறேன். ஆனால் நான் ஒருத்தர் சொன்னால் கோவப்படுறான்.
சுத்தம் இல்லை. எனக்கு பயம் சுத்தம் இல்லை.
என் மேலே பயம். பாபு அண்ணா பாபு அண்ணா பாபு அண்ணா பாபு அண்ணா நீங்கள் கூப்பிட்றீங்கல்ல.
கேபி கேக்கு என்னன்னா
இப்போ கூட ஒருத்தர் சப்ஸ்கிரைப் ஒரு பார்த்தாரு, ஒரு பிரதர். ஆனால் எப்படின்னா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ரா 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 ரா
இவன் என்ன மிரட்டுறான் பாருங்க.
கேபி கேக்கு என்னன்னா அப்பாப்பே கேபி என்னன்னா பயம் இல்லை. வணக்கம்
அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா, ஐரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான்.
வணக்கம். அண்ணாச்சி பழம் கொய்யா பழம் அண்ணாச்சி பழம் கொத்து
ஆரம்பிச்சு. யானையிடம் நன்றி வைத்தான், காக்கையிடம் உறவு வைத்தான், மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான்.
மன்னிச்சு பயமில்ல, சுத்தம் பயமில்ல, சுத்தம் பயமில்ல.
பெத்து எடுத்தவதான் என்னதான் தத்து கொடுத்து புட்டா, பெட்ட கடனுக்குத்தான் இப்ப இங்கு வட்டிய கட்டி புட்டா.
பய பார்க்க பார்க்க மன்னிச்சு பயமில்ல,
ஏங்க பயம் இல்லை பயம் இல்லைன்றான். என் மேலே எதனா பயம் இருக்கான்னு கேளுங்க. சுத்தம் பயன்றதே கிடையாது.
எனக்கு பயமில்ல, சுத்தம் இல்லை பாபு, சுத்தம் இல்லை,
ஆமாம், சூரிய மேலே பயம் இல்லையா? ஏம்மா நானும் இந்த மாதிரி நவுந்து நவுந்து வரணும்னு பார்க்குறேன், எங்கே வர முடியுது?
சுத்தம் இல்லை, சுத்தம் இல்லை.
ம் சரி ஓகே. நீ டேட் சொன்னியா? நீ எத்தனை வாட்டி வணக்கம் சொல்லுவ? டேட் சொன்னியா இன்னைக்கு? ஒம்பது
ಒಂದು நாலு
நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தயவு ஒன்று பிரதர் கூட சொல்ல, ஆனால் தயவு செஞ்சு கேலண்டர் நீங்கள் மாற்றுங்கண்ணா. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல டெய்லியும் வந்து சுப முகூர்த்தம் அதெல்லாம் போகிறதால ஒழுங்காக சொல்கிற டேட் கூட சொல்கிறதில்ல சொல்கிறான். நான் மாற்றி விட்றேன், வேறு டேட் எங்கன்னா இருக்கான்னு பார்க்குறேன் நான்.
வேடாடன் வேடாடன்
ஏன்னா இதால் கரெக்டாக டேட்டு கரெக்டாக அதுலையும் இது மாதிரி தான் இருக்குது.
வெளியே.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரம் வருடத்தில் ரெண்டு ஜீரோ வருடத்தில் ஒன்று சாமி படம் வச்சிடுறாங்க, இல்லாட்டி மணமகள் மணமகள் வச்சிடுறாங்க, இல்லாட்டி எதனா ஒரு படம் வரதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்கிறது இல்லை. இவன் சொல்கிறதா அது ஒன்று தான் உருப்படியாக, அதுலேயும் எதனா ஒன்று பண்ணிடுறாங்க. ஸோ கேலண்டர் மாற்றிடுறேன். ஒரு பிரதர் எனக்கு சொல்லியிருந்தாருன்னா கேலண்டர் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு, அகமது நினைக்கிறேன் அவர் தான். சரி ஓகே பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. அங்கே குழி
பள்ளச்சாட்டை வேணும்.
ம், எதுக்கு?
பள்ளச்சாட்டை டன் பள்ளச்சாட்டை.
பழம் சரி, வேணாமா உங்களுக்கு? பழ பழைய அட்டை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஓகே Okay bye.
டன் கொடு. பள்ளச்சாட்டை சூப்பா கம்பி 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 எடு கொடு.
ம், அது ஈஸி இல்லை அது.
ஏசி.
சரி, ஓகே, அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம். ஓகே பாய். சொல், டைம் ஆகுது, குளிக்கணும்.
ஓகே பை.
அங்கே
எந்த எந்த கொல்லி எந்த கொல்லி எந்த இட்லி எந்த கொல்லி எந்த இட்லி எந்த கொல்லி எந்த இட்லி
ஆ சொல்லிட்டான், சொல். இப்போ இட்லி சொல்லிட்டேன், இட்லி சொல்லிட்டேன், இட்லி சொல்லிட்டேன். முன்னாடி சொல்லு. இட்லி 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 இட்லி. சரி,
எந்த இட்லி கொல்லி
ஓகே பாய்.
எந்த இந்த கொல்லி எந்த இட்லி.
Okay bye.
Okay bye. ஐயோ விட்டு வாங்க வீடு.